Home. இந்த ஆண்டின் சிறப்பு உள்ளது.
இந்த ஃபெஸ்டிவலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கான்செப்ட் எடுத்திருக்கோம். ஒன்று, நீலகிரியோட ஹெரிட்டேஜை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி பிரிக் ஸ்கூல் மாடல் பண்ணியிருக்கோம். பிரிக் ஸ்கூல் வந்து hundred and fifty years anniversary celebrate பண்ணுறதுனால அதை கான்செப்டை எடுத்திருக்கோம். இன்னொன்று வந்து நீலகிரியில் இருக்கிற ஃப்ளேவர்ஸை வந்து சாக்லேட்ஸில் இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கோம். டோட்டல் நீலகிரிஸில் என்னென்ன பொருள் விளையுதோ அந்த இன்க்ரீடியன்ஸ் மாத்திரம் வச்சு நாங்கள் ஃபியூசன் பண்ணி நிறைய ஃபார்ட்டி வெரைட்டிஸ் ஆஃப் சாக்லேட்ஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த இந்த மாதிரி சாக்லேட் ஃபேக்ட்ரி இப்போ தான் நாங்கள் புதுசாக பார்க்குறோம். இவங்ககிட்ட வெரைட்டிஸ் ஆக்சுவலாக நிறையா இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மற்ற சாக்லேட் ஃபேக்ட்ரிஸ்லாம் பார்க்கும்போது. அண்ட் எஸ்பெஷலி ஸ்கூல் மாதிரி இருக்க பில்டிங்ஸ்லாம் சாக்லேட்லேயே பண்ணியிருக்காங்க. அது வந்து ஆக்சுவலி ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. அண்ட் இங்கே ஃபியூ சிலைலாம் பண்ணியிருக்காங்க, எல்லாமே சாக்லேட்டில் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. ஸோ டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. எஸ்பெஷலி இங்கே மியூசியம் மாதிரியும் வச்சுருக்காங்க. அண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. அண்ட் டேஸ்ட்டெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக ஜனவரி ஐந்தாம் தேதி வரை சாக்லேட் திருவிழா நடைபெறவுள்ளது. அறுபது ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள பல வகையான சாக்லேட்டுகளை ஏராளமானோர் ஆர்வத்துடன் வாங்கிச் செல்கின்றனர்.